இங்க பாருங்க, சுற்றி ரவுண்டு மாதிரி இது கட்டுவாங்க. கட்டி கீழே இறக்கி
ஓரத்துல தாங்க இருக்கு ஆழம், மணல் அதிகமா
பார்க்கலையா? நம்மளுக்கு தோட்டம் கொஞ்சம் இது எல்லாம் விட மாட்டாங்க. ஏதோ ஒரு இது கொடுத்தா தான் அது எல்லாம் ஒன்றா விட ஆக்கிவிடாது. ஆ ஒன்று இது அந்த மாதிரி சப்ளை பண்ணும், இது பண்ணும்.
இருக்கு. இதுதாங்க இன்னும் தண்ணி வருது. அந்த இடத்துல போட்ட போர் தானே.
நம்மளதை விட.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, எங்களுக்கு உறுதுணையாக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் நேரடியாக பாதிக்கப்பட்ட பகுதிக்கு மீதமுள்ள ஊராட்சி மண்மங்கலம், புஞ்சைப்புகழூர், நன்னியூர், நெரூர் வடபாகம், நெரூர் உள்ள 89 குடியிருப்புகளுக்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு 2020ஆம் ஆண்டு.
நிரந்தரமாக முதல் கட்டமாக மண்மங்கலம், ஆத்தூர், பூலாம்பாளையம், கடம்பங்குறிச்சி ஊராட்சிகளுக்கு முதல் கட்டமாக அந்த பஞ்சாயத்தினுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆய்வு செய்த பொழுதுதான் 8 கோடியே 91 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கிணறு போடுறோம், போட்டு கொண்டாந்து சர்வீஸ் வாங்கி இங்கே தொட்டி கட்டுறோம். இந்த தொட்டி இது வரைக்குமே அந்த எஸ்டிமேட் எதுக்கான்னா என்னைக்கும் காலத்துக்கும் இது நிரந்தரமான ஒரு தீர்வாக இந்த தீர்வு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட அங்கே 50 அடி ஆழம் கிணறு போடுறாங்க. 15 மீட்டரா சார்? 16 மீட்டர். 50 அடி ஆழம் போட்டு உள்ள பைப் போட்டுருவாங்க. சரி, தண்ணி ஃபில்டர் ஆகி வந்துடும். அங்கிருந்து மோட்டர் வச்சு இங்கே கொண்டு வந்து தொட்டியில் விட்டுருவோம். இங்கிருந்து 3 பஞ்சாயத்துக்கு முதல் கட்டமாக எடுக்கிறோம். அப்போ உங்களுக்கு தண்ணி ஆற்றுல எவ்வளோ தண்ணி வந்தாலும் பைப் லைன் உடையாது, கேபிள் வந்து போகாது. குடி தண்ணி ட்ரை சீசனாக இருந்தாலும் நமக்கு தண்ணி இல்லைங்கிற பிரச்சனையை முழுமையாக தீர்க்க வேண்டும். ஏன்னா நம்ம நாம்கே வாசிக்கு நம்ம இருக்கிறோம். சும்மா அப்போதைக்கு ஒரு மோட்டார் போட்டு ஒரு போரை போட்டு உங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு சரி ரைட் வந்தோம் சொன்னீங்க செஞ்சு கொடுத்தோங்கிற ஒரு பேருக்காக இல்லை இந்த திட்டம். காலத்துக்கும் அழியாத ஒரு மிகப்பெரிய திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய 3 ஊராட்சிகளுக்கு முதல் கட்டமாக வழங்கியிருக்கிறார்.